பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. வந்து யாராவது இப்போ என்னோடய சேனல் புதுசாக பார்க்குறேன் அப்படிங்கிற வந்து எல்லாமே small letters A R K Vasanthi creators அப்படின்னு டைப் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் காட்டும், பக்கத்தில் பெல் காட்டும். டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டை டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பிரசாதம் பார்க்க. Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். இன்றைக்கி ஹனுமன் ஜெயந்தி. அதுக்கு வந்து வடமாலை வடை நான் வா மாலையாக போல் நெய்வேத்தியம் பண்ணலான்ட்டு வடைக்கு ஊற வச்சுருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப்பு ஒரு கப் எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துன்னு இருக்கேன். இதுக்கு நம்ம வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா கூட அரிசியும் ஊற போட்டுக்கலாம். நான் அரிசி மாவு தான் போட்டுக்கலான்ட்டு இருக்கேன். மிளகு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு வந்து ஒன்றுனா தட்டி எடுத்துகிட்டு இருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். மிளகாலாம் போட வேண்டாம், ஆஞ்சநேயர் நெய்வேத்தியால் மிளகா போட வேண்டாம். மிளகு மட்டும் போட்டு தட்டி அரைச்சின்னு வரேன். அரைச்சி வந்துட்டு காட்டுறேன். இதை பாருங்க, இதை அரைச்சின்னு இருக்கேன். நம்ம சும்மா ஸ்பூன் ஸ்பூனாக தண்ணி விட்டுக்கணும். நிறையா விட்டிங்கன்னா இதாகிடும். அதுக்கு நம்ம இந்த ஊற வச்ச தண்ணியை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதை அப்படியே சும்மா ஸ்பூன் மாதிரி தெளிச்சுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக, ஒவ்வொரு ஸ்பூன், அவ்வளோதான். நிறைய விட்டிங்கன்னா அப்புறம் கொத கொதன்னு ஆகிடும். அரைச்சின்னு வரேன். இதை பாருங்கள், அரைச்சின்னு வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப நம்ம வடைக்கு ந இந்த வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைக்க வேண்டாம். உளுந்து வடைக்கு நைஸாக வழ வழான்னு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அரைச்சின்னு வந்தாச்சு. இதுக்கு தே உப்பு போட்டு அரைக்கல, இப்போ தான் உப்பு போட்டுக்கணும். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து அரிசி மாவு போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து விஸ்க் இருந்தால் கலந்துக்கோங்க, இல்லைன்னா அப்படி தான் கையிலேயே நல்லா அப்படி கலக்கலாம். இப்படி நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அடிச்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் இலகி இது கொடுக்கும். மெது மெதுன்னு உள்ளே பார்த்தா மேலே மொறு மொறுன்னு இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
பாருங்க, இப்படி நல்லா இதை நல்லா கலந்து விட்டுன்னு வச்சுக்கோங்க. ஆறினா கூட உங்களுக்கு நெய் விட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூன் உங்களுக்கு ஆறுனா கூட வடை வந்து இதாகாது, ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி இருக்காது. இதெல்லாம் இப்படி எப்படி கின்னுன்றது பார்த்தீங்களா, இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரிஸ்க் இருந்தாலும் நல்லா கலந்துக்கலாம். நான் இது உங்களுக்கு நீ கலந்து காட்டலாம் அப்படிங்கிற கோசம் தான் கையிலேயே இதை இது பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் மாலை போடணுன்னா உங்களுக்கு பதினொன்று இருபத்தி பதினஞ்சு இருபத்தி ஏழு அப்படிலாம் கணக்கு, இருபத்தொன்று இருபத்தி ஏழுலாம் போடணும். நான் வந்து இன்றைக்கி வெறும் நேவேத்தியம் தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால் வந்து நமக்கு அதனால் நான் கொஞ்சமாக தான் போட்டுருக்கேன். தயிர் சாதமும் வடையும் நேவேத்தியம் பண்ணலான்ட்டு ஆஞ்சநேயருக்கு மிளகு வடை மிளகு மட்டும்தான் போட்டுருக்கேன். எண்ணெய் வச்சு தட்டி காட்டுறேன். அதுக்குள்ள நாம் வந்து இந்த தயிர் சாதம் கலந்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். நான் வந்து தயிர் சாதத்துக்குன்னு இந்த தனியாக வடிக்கலை. இன்றைக்கி அமாவாசை பச்சரிசி சாதம் தான் வடித்தேன். அதனால் அதுலேருந்தே எடுத்துன்ட்டேன் தயிர் சாதத்துக்கு. அதில் கொஞ்சம் வெந்நீர் வச்சுருக்கேன். அதனால் நம்ம பச்சை தண்ணி விடக்கூடாது, சாதம் கொஞ்சம் குழவா, அதனால் வந்து வெந்நீர் வச்சுட்டுருக்கேன். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்டணும் தயிர் சாதத்துக்கு. நம்ம அதுக்கு பச்சை மிளகாலாம் வேண்டாம், நெய்வேத்தியம் பண்ணுறதுனால. அதுக்கு இவ்வளோ பெரிய இஞ்சி எடுத்து அலம்பி தோல் சீவி நறுக்கின்னு இருக்கேன். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை எடுத்துன்னு இருக்கேன். அது மட்டும் போதும். உப்பு போட்டாச்சு. நீங்கள் தனியாக சாதம் வடிக்கிறேன், இப்போ நிறையா தேவை நிறையா வடிக்கிறேன்னா அதுக்கு நீங்கள் தனியாக தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் குழைவாக ஒரு இப்போ ஒன்றுக்கு நாலரை ஊற்றுன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி ஒரு கப்பு ஒரு டம்ளர் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஊற்றுனா நல்லா குழஞ்சிரும். ரெ நாலு விசில் விட்டேன்னா ஒரு ரெண்டு விசில் சேர்த்து விடணும். நல்லா குழஞ்சிரும் சாதம், பச்சரிசி சாதம். அப்புறம் நீங்கள் அதில் வந்து கலந்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சமையல் பண்ணதுலேயே எடுத்துன்ட்டேன், சாதம் வடித்ததுலேயே எடுத்துட்டேன் இன்றைக்கி. அதனால் இப்படி மசிச்சேன்னு வச்சுக்கோங்க, நல்லா சாதம் இதாகிடும். ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம வெண்ணெய் போட்டுக்கலாம். வச்சுட்டு இருக்கேன் வெண்ணெய்.
தவிர வேறு எதுவும் இல்லை. சம்பவம் நடந்த பின்னர் குற்றவாளி கொலை செய்யப்பட்டு போலீசாரில் இருந்ததாகவும் அவரை காவியம் எடுத்ததாகவும் குற்றவாளியின் நண்பரான மகாராஜாவை வேலப்பன் சாட்சியம் கூறினார். ஆனால் குற்றவாளி கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரமும் எங்கள் போலீஸ் ரெக்கார்டில் இல்லை.
இதோ பாருங்கள், எண்ணெயை இதில் வெந்நீர் விட்டுக்கலாம். பார்த்துன்னு தேவையான விட்டுக்கலாம்.
தன் குற்றத்தை அவரே ஒப்புக்கொண்டு அவரே எழுதி கொடுத்த
இது போட்டுருக்கேன் கரண்டியை.
உங்கள் முன் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
நம்ம கடுகு, இஞ்சி, கருவேப்பிலை மட்டும் தாளித்து கொட்டினா போதும்.
ரோசியோட சேதத்தை தற்கொலை தாக்குங்கிற முறையில ஒரு ஊழியர் மலிவு விலையிலான சொன்னது என்னோட கருத்து. சர்ச்சையாகவோ அல்லது ஒரு கற்பனை காரணமாகவோ ரோசியை
நீங்கள் தனியாக வடிச்சுனா சாதனம்னா குழைவாக தெரியும்.
அதுக்கு அவ உறவுகளுடைய
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
நீதி தவிர வேற எதுவும் இல்லை. ரோசி ரொம்ப படிச்சவ அப்படின்னு படப்படாத சொல்லுங்க. தேவிக்கு எந்த விதத்திலையும் அவளுக்கு பொருத்தம் இல்லாம இருக்கிறதுனால சில தவறான உறவுகளை மறைமுகமா வச்சுக்கிட்டு இருந்ததா தேவிக்கு என்கிட்ட அடிக்கடி சொல்லி வருத்தப்படுவாங்க.
இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன் தாளித்து கொட்டுறதுக்கு.
முயற்சி பண்ணுன்னு சொன்னேன். ஆனா தீர்ப்பு தட்டுவான்னு எதிர்பார்க்கல. எந்த ஒரு நல்ல புருஷன் தான் அழகாக சந்திக்க முடியும்.
கடுகு போட்டுக்கலாம்.
அதனால அவனுக்காக கொஞ்சம் கண்ணை காட்டு.
இதை போட்டுன்றேன். இஞ்சியும் ப கருவேப்பிலையும் இதில் போட்டுன்றேன். உப்பு போட்டுட்டாச்சு தயிர் சாத்துக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கலாம். நல்லா கொதித்த வெந்நீர் விடுங்க. பசங்க விட்டீங்கன்னா சாதம் இறுகிக்கும்.
அவர்களோட பழி வந்தது பொண்ணு பழிகளோட பக்கங்கள் உங்க மனசுல பதியும் இருந்தா பழி வாங்குற மனசு உங்க மனசுல வரும். நாளைக்கு எனக்கு வரும்போது
நான் க்யூப்ஸாக கட்டி வச்சு கட் பண்ணி வச்சுட்டுருவேன். நான் வெண்ணெய் வந்தோம் வாங்கினோடனே அதில் இது ஒரே ஒரு கட்டி போட்டுக்கலாம். இது போதும் சாத்துக்கு. ஒரு ஸ்கியூப் போட்டுக்கிறேன். இதை சூடாக அப்படியே போட்டீங்கன்னா அப்படியே கரைஞ்சிரும் வெண்ணெய். பாருங்க,
அம்மாவை கற்பழிச்சிட்டாங்க.
நான் முதல்லயே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன்.
அப்படிப்பட்டவங்களை அவன் பழி வாங்குறேன்னா
தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறக்கோசரம் வந்து நான் இதில் வெண்ணெய் போட்டுருக்கேன். இது காய்ச்சி ஆறின பால். இது ஒரு ஒரு கரண்டி விட்டுக்கலாம். நம்ம உடனே சாப்பிட்றது தான் ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துறோம், வெண்ணெய் மாலை இது பண்ணுறோம் இல்லையா, வெண்ணெய் இது பண்ணுறோம் இல்லையா, வெண்ணெய் சாத்தி வேண்டிண்டு. அதனால் நான் இதுக்கு வெண்ணெய் போட்டிருக்கேன். இதை நேவேத்தியம் பண்ணலாம், இது இருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே வடையை தட்டிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருத்து. இதை பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி பண்ணேன்னா ஓட்டை விழும். இந்த பெருவிரல் இருக்குல்லையா, நீங்கள் இதுக்கெல்லாம் ஒரு இலை கவர் இதெல்லாம் தேடின்னு இருக்க வேண்டாம். கொஞ்சம் க தண்ணியில் கையை நனைச்சுன்ட்டு இப்படி விட்டேன்னா போதும். தண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில். இதை இப்படி எடுங்க, அந்த ஓரத்துலேருந்து இப்படி எடுத்தேன்னா இப்படியே வரும்.
என்னோட கான்ஃபிடன்ஸ் அதுக்கு நான் கிளாசிக்கல் ஷாம்பு யூஸ் பண்றேன்.
இயற்கை பொருட்கள் அடங்கிய ஷாம்பு உங்கள் கூந்தலுக்கு தருகிறது இயற்கையான பாதுகாப்பு.
உனக்கு தெரியல உங்ககிட்ட கூகுள் ஜெமினி இருக்குன்னு?
இந்த ப்ராஜெக்ட் லேப்டாப்ல எப்படி கனெக்ட் பண்றது?
உங்களுக்கு ரைட்ல H D M I port இருக்கும். ஸ்டெப் இரண்டு, உங்க லேப்டாப்ல அதே மாதிரி போர்ட்டை
கூகுள் ஜெமினி மூலம் கற்றுக்கொள்ள தட்டவும்.
ட்ரை
இந்த கரகரப்புக்கு காரணம் வைரஸா இருக்கலாம். ஆனா சாதாரண மாத்திரை இல்ல, காசில்ஸ். இது தொண்டையை நலமா இருப்பது மட்டும் இல்ல, தொண்டையில இருக்கிற வைரஸ் மற்றும் பாக்டீரியாவையும் அழிக்கிறது. எஸ், காசில்ஸ்.
உடனே திருப்ப வேண்டாம். இது பொதுவாக எல்லாருமே சொல்கிறது தான். உடனே திருப்ப வேண்டாம், அது வந்து மாவு அடியில் அப்படின்னு இதாகிடும்.
அதுவே அப்படியே நகுந்து கொடுக்கும் பாருங்க. நான் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா அப்படியே அது நகுந்து கொடுக்கும். நம்ம அப்படியே எடுத்து போட்டுடலாம் திருப்பி.
ஹாய், என் பேர் அம்புஷ். அசிடிட்டி எரிச்சலோட பெர்மனன்ட் டார்கெட். நெஞ்சு எரிச்சல், குடிச்சல் ஏப்பம், வயிறு எரிச்சல், அன்ஈசினஸ், இந்த அசிடிட்டியோட எரிச்சலுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்யூஷன் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணேன். ஆனா எந்த ரிலீஃபும் கிடைக்கல. அப்புறம் என்
நீங்கள் வடமாலை சாத்துறதாலும் நீங்கள் பதினொன்று பதினொன்று பதினஞ்சு பதினே இருபத்தி ஒன்று அந்த மாதிரிலாம் சாத்தலாம். இருபத்தி ஏழு. நான் வந்து சும்மா நெய்வேத்தியம் தான் பண்ண போகிறேன். தயிர் சாதமும் வடையும் நெய்வேத்தியம் பண்ண போகிறேன். வேகட்டும், காட்டுறேன். பாருங்க, எடுத்துடலாம். இதே மாதிரிலாம் தட்டி காட்டுறேன். இதோ பாருங்கள், வடை தட்டிண்டாச்சு. இதுவே எனக்கு பதினோரு வடை ஆகிடுத்து. அந்த ஒரு கப்பு தான் போட்டுட்டேன். அது ஒரு நூற்றம்பது தான் இருக்கும். அந்த கப்பில் போட்டுட்டேன்னா பதினோரு வடை ஆகிடுத்து. தயிர் சாதம் பாருங்கள் ரெடி ஆகிடுத்து. இஞ்சி பச்சை மிளகா வேணால் சாமி நேர்த்தினாலும் இஞ்சி கருவேப்பிலை அப்புறம் வந்து கடுகு எண்ணெய் விட்டு தாளித்து கொட்டின்ட்டு ஒரே ஒரு சின்ன ஸ்கூப் வந்து வெண்ணெய் கட்டி போட்டுன்ட்டேன். கொத்தமல்லி வந்து வச்சுட்டுருக்கேன். ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். ஆஞ்சநேயர் நெய்வேத்தியம் வந்து இன்றைக்கி வந்து தயிர் சாதமும் வடை நெய்வேத்தியம் பாருங்கோ.